மல்லிகாபுரி கோட்டை அலுவலக்கூடிய ஆத்தாண்ட சுரனுக்கு பேர பிள்ளையாக இளவனாக திகழ்ந்து சிவபாலன் சிவபாலன் என்று பெருவரத்தில் சீர சிறப்பட யாரையும் காணோம்.
விதமா கோழிக்கறி பிரியாணி நீ உக்காலதான் கேட்டி பரபமான்.
யாரு விதவிதமா
கோழிக்கறி பிரியாணி நீங்க காலத்தான் கேட்டு பாட பேமானி.
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. என் அக்கா பொண்ணு அஞ்சல ஆச்ச வச்சம் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் மிஞ்சில எங்கே போய் கொஞ்சில டாவு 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 டா தூ மாதிரி நீ சாவுடா.
யாரா தூக்குமான சாவ? யாரு தூக்குமான சாவறா?
சாவு வச்சு இவனுக்கு ஒரு சாவு வர மாட்டேங்கிறா.
யாருக்குடா? டேய் நான் செத்தா
என்ன உங்க அம்மா பானக்காரனுங்க பத்தி போட்டாங்க. சோறு போனாங்க அம்மா வெறுநாய்க்கு போனோம்.
வெரிடா
நான் பாட்டு கட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறேன். என்ன வந்தா என்ன தப்பா பேசுறேன்? உன் பாட்டு இஷ்ட இஷ்டம் அடிச்சுங்க கிடக்குறான். மூஞ்சி வச்சு ஏற்றிக்கிறான் பாரு.
கொலைச்சிட்றா நீ.
அடிச்சுங்க அடப்படி அம்மா நீ. ஆனா
டேய் என்னடா காலதாமதம்?
sit down please, come on.
சிடோனு place
Sit down please, no this is a point.
என்னடா பேசுற?
உட்காரு. யாரா கூப்பிடுறாங்க? ஏப்ரல் 2 எழுப்பி நக்கு.
மாடையா நீ மூணுடா.
ஓ ஏமாந்துட்டா. ஓ ஏமா என்னங்க ஐயா, ரொம்ப நாளா எனக்கு கல்யாணமே ஆகல.
டேய் சொல்றா. ஓ
ஊர்ல ஊர்ல தப்பா பேசுறான். நாட்டாமா ஒரு கவுன் மொத்த பேர் தப்பா பேசுறான்.
தப்பா பேசுறாங்க.
என்ன கம்யூனிட்டி கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது. ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு புள்ள குட்டி எடுத்துக்கணும், ஏன் ஒரு பேரம்பத்தி எடுக்கணும், ஒரு ஆட்சி கிடையாது அவனுக்கு. எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எல்லாம் கேவலமா பேசுறான்.
கேவலம் ஏண்டா?
என்ன
ஒரு பெண்ணா பிறந்தாலும் பிள்ளையா பிறந்தாலும் திருமணம் செஞ்சு வைக்கணும், அதான் தாய் தந்தையுடைய கடமை.
கல்யாணம் பண்ண ஒரு ஆசை கிடையாது அவங்களுக்கு, ஒரு மனசாட்சி இல்லை. இந்த மாதிரி மொட்டாட்ட சுத்தி கிடப்பேன் நானும். அதனால என்ன பண்ணான், நேராக சென்னைக்கு போனான். ஒரு பொண்ணை பார்த்தான், கல்யாணத்தை பண்ணிட்டான்.
அடாடா, திருமணத்தை செய்து முடித்து விட்டார்கள்.
சிறப்பாக முடிஞ்சுது. இந்த 4 நாள் மெரி உணவு போகலாம்.
எது மாரி பண்ண போறியா?
அந்த மெரி உணவு 4 நாள் இங்கே, 4 நாள் அங்கே, 4 நாள் 4 நாள் போவாங்கல்ல.
டேய் விருந்து உண்பதற்காக
எங்கள் வீட்டில் 4 நாள் முடிஞ்சு போச்சு.
முடிந்து விட்டது.
எங்கள் மாமியார் வீட்டுக்கு 4 நாள் நான் போயிட்டேன். போயிட்டு 2 நாள் வடை பாயிட்டு சாப்பாடு செம்ம சாப்பாடு.
அருமையான சாப்பாடு, புது மரும புள்ளியாச்சே.
அந்த மீதி இருந்து 2 நாள். மீதி இருந்து 2 நாள். எங்கள் மாமனார் சும்மா இருக்கக்கூடாதா? அவர் என்ன பண்ணார், 2 நாளாக இங்கிருந்து போர் அடிச்சு போச்சு. மறுபடியும் நம்ம கோயிலுக்கு போய் வரலான்ட்டார்.
அடாடாடா, மரும பிள்ளை வந்திருக்கிறார வீட்டுக்கு, ஆகினாலும் அவருக்கு வெறுப்பா இருக்கக்கூடாது, ஏதோ ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவோம்.
நான் என்ன பண்ணேன், மாமனார் எந்த கோயிலுக்கு போகலாம் நான் கேட்டேன். மாமனார்னால திருப்பதிக்கு போய் வரலான்னாரு.
அடாடாடே, பகவான் கோவில், எம்பெருமான் கோவில்.
பகவான கோயிலுக்கு அங்கே போகலான்ட்டார். நேராக சென்னை பஸ் ஸ்டாண்டு வந்துங்க. பஸ் ஏறில உக்காந்துட்டான்.
நேரா சீட்ல முதல் சீட்ல நான் உட்காந்துக்கிறேன் சைலண்ட். பின்னாடி சீட்ல எங்க மாமனார் உட்காந்துக்கிறேன்.
உக்காந்துட்டாரு.
பஸ்ஸு கிளம்பிச்சு திருப்பதி. பாதி வழி போயினாச்சு. கண்டக்டர் டிக்கெட்டு கேட்டுனாரு. எப்படி டிக்கெட்டு கேட்டாரு? எங்கப்பா டிக்கெட்டுன்னு கேட்டாரு. என்ன எப்படியும் மாமனார் தானே கோயிலுக்கு கூப்பிட்டான், நம்ம ஏன் துட்டை தர போறோம், அவரு செலவு மொத்தம் அவரு பார்த்துக்க போறாரு, நம்மளுக்கு என்ன செலவுக்குதா அப்படின்ட்டு நான் சும்மா வரேன்.
ஆனா டிக்கெட் எடுக்காத மட்டும் பேசாதாடி.
என்னங்க?
டிக்கெட் எடுக்காத மட்டும் பேசாத.
ஏன்?
வந்த வாசத்துலேருந்து சேத்பட்டுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வருவோம்.
ஆமா. என்ன?
இவன் நான் போகும்போது நான் எடுத்துக்குவேன், வரும்போது மாமா நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லுவான்.
That's all.
நான் போகும்போது நான் டிக்கெட் எடுத்துட்டேன், வரும்போது இவன் எடுக்கணும் பழகுது.
ஆ
நான் முன் சீட்டில் உக்காந்து நான் தூக்கின்னு வரேன், இவன் பின் சீட்டில் உக்காந்து தூக்கின்னு வரான். இந்த கண்டக்டர் பாவம் குட்டி போட்ட நாயாட்டம் அதுக்கும் இதுக்கும் அதுக்கும் இதுக்கும் எண்ணி கிடக்குறாரு.
தூக்கம்
என்னடா ஒரு மாட்டு எண்ணி கிடக்குறாருன்னு பார்த்தா, ஏன்பா டிக்கெட் எடுத்துக்கலாப்பா, டிக்கெட் எடுத்துக்கலாப்பா, ரெண்டு குறையுதுப்பா, ரெண்டு குறையுதுப்பான்றாரு. அப்புறம் டேய் டிக்கெட் எனக்கு ஒரு சந்தேகமாகி போச்சு, இவன் ஏன்னா எடுக்க மாட்டானே, எடுத்தானா இல்லைன்னு தெரியலன்னு சொல்லிட்டு டேய் டிக்கெட் எடுத்தாடா இல்லைன்னா அப்போ நீ எடுக்கலையான்னு என்ன கேட்குறான். அந்த கண்டக்டருக்கு நான் பெங்களூர் போனப்பா காலையிலே இந்த அம்மக்களம் போனா நான் எப்படிப்பா போய் நடத்துறது இப்படியா?
அந்த மாதிரி குடும்பம் தான் நஞ்சு போச்சு.
ஏ
எப்படியும் மாமனார் தானே கோயிலுக்கு கூப்பிட்டான் அப்படின்ட்டு நான் சும்மா வரேன். அவன் புது மரம் புள்ளியாச்சே, எப்படி துட்டு அதிகமாக எடுத்துன்னு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சும்மா வர்றாரு.
ஆஹா, எப்படி மொழி காசு நிறைய வச்சிருப்பாரு.
ரெண்டு பேரும் சும்மா வரோம்.
சும்மா போயிட்டீங்க.
என் மூஞ்சி அவரு பார்க்குறாரு, அவரு மூஞ்சி நான் பார்க்குறேன், எங்க ரெண்டு பேரும் மூஞ்சி அவன் கான்ட்ராக்டர் பார்க்குறான். துட்டு இல்லாத நேரத்தில் வரீங்கன்னு அச்சுக்கி இறங்கி விட்டான்.
இறங்கி விட்டாங்க பஸ் விட்டு.
பாதி நேரத்தில் இறங்கிட்டுங்க. இறங்கி விட்டு பச்சு போயிடுச்சு. அப்பந்தான் மூலிகை வேலை கொடுத்தான். நிறைய நடப்பாச்சியா போகலாமே.
அடடா டேய், நடப்பயணம் போறது மகா புண்ணியம்னு சொல்லுவாங்களே.
ஆமாங்க, இந்த பாத யாத்திரை போகிறாங்களா, அதனால நடப்பாத்தியா போகலாம், போய் நடப்பாத்தியா போய் பகவானை பார்க்கலாம்னு சொல்லிட்டு நந்துக்கினே போனேன்.
ஏ ஏ ஓஹோ, ஏ நல்லதுன்னு என்ன பாத?
நேராக ஏழுமலையான் கோயிலுக்கு போயிட்டேன்.
ஏ அடடா, ஏ
பகவான் நல்ல தரிசனம் எனக்கு, சரியான தரிசனம். கூட்டம் எவ்வளோ இருந்தாலும் நல்லா பகவானை பார்த்துட்டேன்.
பார்த்துட்டேன்.
பார்த்துட்டு திரும்புற வீட்டுக்கு பசி எடுத்துக்கிச்சு.
ஏ என்ன பசி கொடுமை தாங்க முடியல.
கையில் துட்டு இல்லையா, ஏன்னா வாங்கி துள்ளான்னு பார்த்தா துட்டு இல்லை.
ஏ அடடா, ஏண்டா திருப்பதியில் அன்னதானம் போடுறாங்க, அங்கேயே போய் சாப்பிட வேண்டியதானே.
சரி ஜோபி இல்லை கை விட்டா, ஏன் அண்ணன் தானே அந்நேரத்தில் மூட்டுக்கிறான்.
அடாடாடாடாடா.
நான் போன நேரத்தை கரெக்டாக லாக் பண்ணுறான், டைமிங் பிஸ்கட் விட்டானா.
ஏ ஆஹா, பிஸ்கெட்
அதனால நான் என்ன பண்ணிட்டேன், டைமிங் பிக்சடு அதுதான்.
டேய் பிக்சர் அது.
சரி ஜோபியில் கை விட்டா 5 ரூபாய் ஆகுது.
ஏ 5 ரூபாய் தான் உன் பாக்கெட்ல இருக்குது.
5 ரூபாய் வச்சு ஒரு இட்லி வாங்க முடியுமா?
எப்படா வாங்க முடியும்?
ஆ அதுதான் சொல்கிறேன்.
அங்கதான் 10 ரூபாய் ஒரு இட்லி. ஏ அந்த ஒரு இட்லி வாங்கினாலும் ரெண்டு பேரும் சாப்பிட முடியுமா?
சரி 5 ரூபாய் தான்ப்பா, அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி வாய் கசப்புக்கு வெத்தலை பாக்கு போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு 5 ரூபாய்க்கு மேலே கடைக்காரனோட கொடுத்தான்.
ஆ ஏ அடாடாடா. ஏ ஏ
அவன் 4 வெத்தலை 4 பாக்கு கொடுத்தான்.
4 வெத்தலை 4 பாக்கு.
5 ரூபாய்க்கு குத்துட்டான்.
ஏ ஏ
எட்டாந்து என் மாமனார் குத்துட்டான். இந்த கூட ஒன்று தொட்டு நக்குவாங்கல்ல, தொட்டு நக்குவோம்.
டேய் சுண்ணாம்பு சுண்ணாம்பு.
ஆ சுண்ணாம்பு சுண்ணாம்பு அவங்க துட்டு இல்லை.
ஏ ஆஹா.
சரி அப்படியே கடைக்காரன் போய் கேட்டான், ஏம்மா சுண்ணாம்பு இருந்தா கொடுப்பான்னா.
ஏ ஏ
டே கைதை டப்பா இருக்குது எம்மா என்ன எடுத்து போனான்னா.
ஏ ஆடா பாவி, ஏண்டா 4 வெத்தலை 4 பாக்குக்கு அம்மா சுண்ணாம்பு வாங்கிட்டு வருவாங்க.
நான் என்ன பண்ண, எம்மா சுண்ணாம்பு வாரியான்னு. சுண்ணாம்பு வாரியான்ட்டான்.
ஏ ஏ
அவன் வந்து பார்த்தா என் மாமனாரு வெத்தலை பிரிச்சு வச்சுக்கிறான்.
ஏ
ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு அவருக்கு, எனக்கு ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு
அடாடா. அவருக்கு 4 வெத்தலை 4 பாக்க சரி பாதிவா பிரிச்சுட்டாரு.
பிரிச்சு வச்சுட்டார். அதான் நீ மட்டும் தான் பிரிவியா, நான் சுண்ணாம்பு பிரிக்கிறேன். உம்மா சுண்ணாம்பு எனக்கு, இம்மா சுண்ணாம்பு என் மாமனார் வச்சுட்டு ரெண்டு பேரும் மச்சி வாயில போட்டோம்.
ஆஹா, ஆடா பாவி. பிறகு என்னாச்சு?
முள்ளு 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 முள்ளிட்டுங்க. சித்திரை மாசம் வெயில், வாய் வந்து போச்சு, நாக்கு வெளி தொங்கி போச்சு.
அடடா, அவ்வளவு சுண்ணாம்பு போட்டா என்னடா அவன் பின்ன?
நாக்கு தாரு நாலு காலு பாய்ச்சல தொங்கி கிடக்கும், சொல்லா ஓய்வுது.
ஊத்துது.
நாங்க ரெண்டு பேரும் நானும் எங்க மாமனார் தொங்கிருந்தோமா. இந்த நாய் வந்து சும்மா வர விடாதா, அது என்ன வேதனை தெரியல, அது நாக்கு வெளியே நின்றுன்னு.
ஏண்டா நாயினுடைய குணம் எப்பவுமே நாக்கு வெளியே தோங்க ஒருத்தான். அது என்னடா தவறா சொல்ற?
என் மாமனார் இருக்கிறான் பாரு, ஓ நம்மள மாரி இது ஒரு வியாதி பழுகுது, சிடன் பிளீஸ்
ஆஹா, நமக்கு ஏற்பட்ட நிலை அதுக்கு ஏற்பட்டிருக்கிறாப்ல இது.
சிடன் ப்ளீஸ் கமானு. அவன் நம்மள மாரி இது ஒரு வியாதி பழுகுது அப்படின்னு சொல்லிட்டு, சரி இது பின்னால போனா நம்மளுக்கு வைத்தியம் கிடைக்கும் அப்படின்ட்டு
ஓஹோ, நம்ம மாதிரியே நாக்கு தொகை போட்டுன்னு போகுது. அப்படி என்றால் இது பின்னால போனா நம்மளுக்கு வைத்தியம் கிடைக்குன்னு பின்னால போறீங்க.
பின்னால போறோம். இந்த நாய் போச்சா, எங்க போச்சா?
எங்கடா போச்சு?
முள்ளால் தோப்புள்ள போச்சு.
முள்வேலி தோப்புலையா?
அந்த நேரத்துக்கு தான் உட்காந்து கழுவின்னு போறான். சரி நாய் போச்சு இல்ல, போய் சும்மா இருக்க கூடாதா?
என்னடா செஞ்சது?
அந்த நாய் போய் சலசலா இருந்துச்சு பாரு, நாய் நாக்கு உள்ளே சிக்கிச்சு.
ஏண்டா நாயினுடைய குணம் நடு வீட்டிலே கழுவி வச்சாலும் அந்த போற இடம் தான் போகணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
ஆமா, போய் சலசலா இருந்துச்சு பாரு, நாய் நாக்கு உள்ளே சிக்கிச்சு.
அடாடா, நாய் நாக்கு உள்ள போயிடுச்சு.
இது என் மாமனார் பார்த்தானே, ஏன் நாய் நாக்க உள்ளே சிக்கிச்சே, நம்ம நாக்கு எப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் சலசலான்னா பாரு, என் மாமனார் நாக்கு உள்ளே சிக்கிச்சு.
அடாடா, அதை பார்த்த உனக்கு மாமனார் நாக்கே உள்ள போயிடுச்சு.
சரி எனக்கு என்ன ஆச்சரியமாயி போச்சு. சரி நம்ம போய் நம்ம சலசலான்னு பாரு, என் நாக்குக்கு எதை வாங்கிச்சு.
அடாடாடா, இதுக்கு மேல 3 வேலை உனக்கு அதான்டா.
சத்தியமா சொல்றேன், இல்லைங்க நான் உண்மையை சொல்றேன், சத்தியமா பொய்ல சொல்ல மாட்டேன். எனக்காக எதை வாங்கிச்சு பாரு. சரி நான் என் மாமனார் பேசிக்கின்னு வரோம். மாமனார் மாமனாரா, இந்த மாதிரி நல்ல விஷயத்தா உன் மொண்டாட்டிக்கிட்டு நீ சொல்லாத, என் மொண்டாட்டிக்கிட்டு நான் சொல்ல மாட்டேன்.
மண்ணை துணால மறைய துணிட்டோம், போனது போகட்டும், யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு வீட்டுக்கு கிளம்பிட்டீங்க.
துண்ணுட்டான் போட்டோம் அப்படின்னு நேராக வீட்டுக்கு வந்துட்டுங்க. வீட்டுக்கு வாசிப்பட்டிக்கு வந்தேன். என் மொண்டாட்டி அப்போதான் சொம்புல தண்ணி எடுத்துன்னு வந்தான்.
அடாடா, சொம்புல.
ஐயோ மாமா எங்கள் அப்பா வந்துட்டாரு, எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டாரு அப்படின்ட்டு திருப்பதி போய் வந்தீங்களே, என்ன மாமா வாங்கிட்டு வந்தீங்கன்னு என்ன கேட்குறான்.
ஏண்டா புதுசா திருமணம் ஆன பெண்ணு ஒரு ஆவலோட இருக்கு. நம்ம வீட்டுக்காரர் திருப்பதிக்கு போனாரு, நமக்காக என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு ஒரு ஆவல் இருக்குதான் செய்யும்.
கேட்குறா, மாமா லட்டு கிட்டு வாங்கிட்டு வந்தேன் மாமா, திருப்பதி லட்டு நல்லா இருக்கு மாமான்னா.
உங்க தான் காசு இல்லையா?
காய்ச்சி இல்லையா, நான் எங்க வாங்கிட்டேன்?
பிறகு என்னாச்சு?
ஏய் நான் வாங்கின்னு வரலடி அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு எங்கள் மாமனார் சும்மா இருக்கக்கூடாதா, நானும் வாங்கிட்டு வரேன்னு அவரும் சொல்லிட்டார்.
அவரு சொல்லிட்டாரு.
என் மொண்டாட்டி என்ன பண்ணா, நீங்க மட்டும் பீ துண்டு போல துண்ணுட்டு வாரீங்கன்ட்டான்.
ஏண்டா ஒரு வாஸ்தமான பேச்சுல சொல்லிட்டாங்க.
எனக்கு வாங்கிட்டு வந்தீங்களா அதனா?
அப்படின்ட்டு அவ சொல்லிட்டா பாரு. அவ சொன்னான்னு என்னாச்சு, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு என் மாமனார் போய் பீ துண்ணு விஷயத்தை சொல்லிட்டுக்கிறாரு
ஆடா அவன் எதாச்சா சொன்னதை நீ சொல்லிட்ட, மாமனார் தான் சொல்லியிருப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்ட.
அப்படின்னு சொல்லு. நான் நினைச்சீங்கன்னா நான் சும்மா இருக்கக்கூடாதா? நான் மாட்ட மாதிரி சேர்த்து தோணா உன் அப்பனு தாண்டி சேர்த்து தோணான்ட்டான்.
நான் மட்டுமா துண்ண, உங்க அப்பா மட்டும் சேர்ந்தா துண்ணா நீ சொல்லிட்ட.
துண்ண மசி விஷயத்தை மொத்தம் போய் என் மொண்டாட்டிக்கிட்ட சொல்லி விட்டோம். கட்சியில பீ தூண்டுற கதையா போச்சு என் கதை.
ஏன்டா டேய், என்னடா கால தாமதம் பண்றா?
எதை மாஞ்சி சூப்பரா
டேய், நாளைக்கு என்ன ஊருக்கு போறோம்?
நாக்கு சடாலிச்சுக்கிச்சு பாரு. நாளைக்கா?
நாயுடு மங்கலம் பக்கத்துல போறோம், போலூர் பக்கம்.
ஆமாங்க தென்னங்கரை.
நாளைக்கு நைட்டு உனக்கு சாப்பாடு அதான்டா.
ஏய் உன் போய்ஸ் கோழியா அங்கே சொன்னது தானே சொல்லிங்கிற.
மாடையா டேய், என்னடா கால தாமதம் என்றால் கட்டுக்கதை கொட்டழைக்கின்றாய் என்ற பதிலும்
என்னங்க? ஆமாங்க. ஆ உன் மேலே கட்ட தான் தெரியும், என்ன கட்ட நீ யாருன்னு என்ன தெரியும்?
மாடையா.
இப்போ அவன் இவர் யாருன்னு கேட்டால் அவங்க அம்மா சொல்லுவாங்க, என் புள்ள ஜோதிப்பா அப்படின்னுவாங்க.
ஏ ஏ
இந்த மாதிரி இவர் யாருன்னு கேட்பாங்க, என் புள்ள மணிகண்டமான்னு அவங்க உங்க அம்மா சொல்லுவாங்க.
அருப்புள்ள அருப்புள்ள என்னன்னு சொல்லுவாங்க?
ஆ மணிகண்டமான்னு சொல்லுவாங்க, ஜோதின்னு சொல்லுவாங்க.
அப்ப என்னென்ன சொல்லுவாங்க?
ஆ ஒன்றுன்னா விடு விடு, சரி விடு.
டேய்
ஆனா இவன் யாருன்னு கேட்டா இவங்க அம்மா என்ன தான் சொல்லுவாங்க.
ஏன் எங்கள் அப்பா நான் நீ இல்லை எங்கள் அம்மாவில் வச்சுருந்தியா?
ஏய் நான் தம்பிடா, அவனுக்கு மாமாடா.
ஆ அப்படி சொல்லு.
நான் தான்.
டேய், அப்படி கூடது மல்லிகாபுரி கோட்டை.
ஏய் ஆ கோட்டை கோட்டைங்க கோட்டை.
கோட்டையா? டேய், மல்லிகாபுரி கோட்டை மாத்தாண்ட சுரனுக்கு பேர பிள்ளையாக பிறந்து எனது அண்ணன் வீரபாலன், அதற்கு இளையவனாக சேர்ந்து சிவபாலன், சிவபாலன், டேய் சிவபாலன்.
ஆ வீரபாலன் சிவரபாலன் சிவரபாலன் தானே? சிவபாலனா பேர் வச்சுக்கிறான.
அப்படி ஒரு குகையில் இரு சிங்கங்களாக வாழ்ந்திருக்கிறோம். அப்படி கூடுது
நீங்க ரெண்டு பேரும் அண்ணா. சி சி சி
அதுக்கு தானே வரோம் நாங்க அண்ணன் தம்பிகள்.
கடபடி அம்மா சி. ஆ
அப்படி ஒரு குகையில் இரு சிங்கங்களாக வாழ்ந்திருக்கிறோம்.
ஆமாங்க.
எங்களை கண்டவுடன் அனைவரும் எங்களுடைய பாதத்திற்கு கணக்கிலும் என்ற ஆணவத்தோடு வந்திருக்கிறோம்.
இந்த ஊர்ல உன் பேர் யார் யார் வாயில வருது தெரியுமா? ஆமாங்க.
யார் யார் வாயிலே?
அந்த ஆட்டு வாயில உன் பேர் தான், அந்த மாட்டு வாயில உன் பேர் தான், அந்த கோழி வாயில உன் பேர் தான், என் வாயில உன் பேர்.
என் பேர் தான், என் பேர் தான், என் பேர் தான்.
கோழி குஞ்சு கோழி குஞ்சு கோழி குஞ்சு.
கோழி குஞ்சு, கோழி குஞ்சு. அப்படி கூடுது எனது பலவச்சரமே.
ஆமாங்க.
எப்பறம் வேற எப்படா?
உங்க ஊர் எப்படியா பட்டு வீரம்?
ஓ
ஆ துள்ளி ஓடி வந்தல மாட்டுக்குட்டி என்னங்கிறோம்.
கோட்டை.
அதுக்குள்ள என்ன வீரப்ப காமி உன்னை பத்தின பெருமை சொல்லு.
ஒரு வீரம் ஒரு அவா.
ம் ஆமா கவாப்பு சொல்லாமா?
டேய் யார் அவன்?
ஏய் துள்ளி ஓடி மாட்டுக்குட்டி, சிறுவதில சிக்கா குட்டி.
பால்குட்டி, கோட்டை,
மலை பலார் பலார் வச்சுருவோம் நான். ரொம்ப டென்ஷன் பண்ணின்னு ஓடுவதில் மான்குட்டி, சிறுவதில் சிங்கா குட்டி.
மால்குட்டி, சிங்கக்குட்டி.
ஏ இந்த கம்பெனில துண்டுறதுல நீதான் பன்னி குட்டி.
இப்படி சொல்லுவாங்களா? யார் பண்ணிக்கிட்டு மாடையா?
அப்படிதான் நரசிங்கராரு.
அப்படி கூடுது. எதிர்ப்பவன் யாரு?
என்னை எதிர்ப்பவன் யாரு?
அவன் யாரு? பலத்தை கூறி கூறி என்னை எதிர்ப்பவன் யாரு?
தாலியா இருக்கும். ஒரு சாமான் போடணுமா சொல்லிட்டு போட மாட்டா, இந்த பட்ச தூக்கி போடுவான்.
மாடு.
நீ மட்டும் அசால்ட்டா சாமான் போட்டு தூக்கி போடுற.
எனது வீரன்டா, எனது வீரம் அப்பேற்பட்ட வீரம். அப்ப இருக்கும் பொழுது ஏன் தாத்தாவை சந்திக்க வேண்டும், ஏன் தாயை சந்திக்க வேண்டும், ஏன் அண்ணனை சந்திக்க வேண்டும்?
ஆ போவாங்க.
யாரங்க காவலா? ஏய் போடுகல வாடா. ஒத்தா டீ வரக்கூடாது, நான் உள்ள குடிச்சுக்கிறான்.
ஐயா மகாராஜா,
ஆறு கட்ட கம்முன்னு.
யாரோ
என்ன
அசரைக்கெல்லாம் தலைவன்.
அப்ப முன்ன வர வேண்டியதானே?
எதுக்கு முன்ன வருவாங்க?
என்ன டீ வந்தா குடிச்சின்னு உக்காந்துருப்பேனா?
நீ தாண்டா கம்யூனிட்டி டீ சாப்பிட்டு பொறுமையா வா, நான் போறேன். ஆறு சூரவாசன ஆசையாகுது.
நான் கதையின் சூரன், நீ மாயாசூரன்.
நான் தான் நாலு இலை எந்த இஷ்டம் பாரு.
ஐயா வர்றாப்பா.
உக்காந்துக்கிறேன். எத்தா கறி
அப்படியா வர்றா?
கத்தாதடா, என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா.
சூரன் யாரா? டேய் என்னோட தம்பி சிவபால,
ஐயா தம்பி வருகிறார்.
டேய் தம்பி சிவபாலன் வந்து விட்டனா?
அண்ணா அண்ணா, இந்த சிவர பாடல மனமார வாழ்த்துங்கள் அண்ணா.
சீவரபால்னா என்னத்து சீவராரு?
அண்ணா
மிளகுச்சி சீவராரா?
தம்பி சிவபாலா, ஏடா குரல் ஒரு மாற்றமாகிறது?
அண்ணா,
தொண்டையில கிச் கிச்.
செக்கு மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு பாக்குங்க.
ஏய் விக்ஸ் மாத்திரா, செக்ஸ் மாத்திரை எங்கடா விக்குது?
ஆமாண்ணா.
தம்பி சிவபாலா,
அம்மா அதில் ஒரு ரெண்டு சின்ன சாமான்
உன் பாதமே அடிப்படைந்த நானுமே,
அடிபணிந்த நானுமே
அண்ணா உன் பாதமே அடிப்படைந்த நானுமே,
அண்ணா உன் பாதமே அடிபணிந்த நானுமே,
அடிப்படைந்த நானுமே, அண்ணா உன் பாதமே
அடிபணிந்த நானுமே அண்ணா உன் பாதமே.
அடிப்படைந்த நானுமே, அண்ணா உன் பாதமே.
அண்டாவை காணுமே, குண்டாவை காணுமே, அடிக்கடி காணுமே, அண்ணுக்குட்டிய காணுமே, குண்டால காணுமே, பொங்கட்டிய காணுமே, கச்சட்டிய காணுமே, கறிகங்க
அண்டா அடிசெட்டி குண்டா சொம்பு தூக்குற பசங்க நாங்க.
அப்படியே மொள மொளன்னு பொரியுதுடா. வயித்துக்கு என்னடா தோன்ற?
பீத்துங்க.
ஏய், நீ தானே திருப்பதி போய் சாப்பிட்டு வந்த?
ஏய் இதெல்லாம் சொல்ல கூடாது கம்முனு.
அவன் சாப்பிட்ட பழகம் விட்டு போகுமா அண்ணா?
தம்பி
வாடா தம்பி,
பாடாதம்பி வடமசாலி.
ஏப்பா குஞ்சிடி.
அப்பா
ஏண்டா டேய், நாங்கள் இருவரும் யார்? அண்ணன் தம்பிகள், ரத்த பாசம்.
ஆமா, பாசம்.
எனது அண்ணன் என் தம்பி வந்து விட்டான் என்று கேட்டு எனக்கு தொட்டு தூக்குகிறார்.
ஆமா
ஆமா, எங்களுக்குள்ள அண்ணன் தம்பி உறவு, உங்களுக்குள்ள என்ன உறவு தூக்கி இருக்கிறீங்க?
அடடா, உங்களுக்கு மட்டும் தான் உறவு, எங்களுக்கு உறவு இல்லையா?
என்ன சொல்ற?
நாங்க ரெண்டு பேரும் கொய்த்து உறவு முறை ஐயா.
என்னடா உறவு?
அவன் யார் தெரியுமா?
யாரு?
என் மச்சான்.
ஆ மச்சான்.
நான் மாமா. என் தங்கச்சி தான் அவனுக்கு கொடுத்துக்கிறேன்.
அடடா, நல்ல உறவு தான். ஆஹா,
அவன் மொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
ஏன்டா டேய், உன் தங்கச்சி அவனுக்கு கொடுத்துக்கிறான், அவன் மொளாட்டி நீ வச்சுக்கிறியா?
சத்தியமா அவன் மொண்டாட்டி நான் தாங்க வச்சுக்கிறேன். நீ வேணா கேட்டு பாரியா.
கட்ட பையன், மானக்கட்ட பையன், என்னடா சொல்ற?
ஏய், என் முன்னாடி தான் வச்சுக்கிறான்.
அவனை ஒத்துக்கிறேன்னா இல்லையா?
என்ன?
ஏன்டா டேய் ஜென்மத்தை வச்சுன்னு இருக்கிறீங்க?
ஏன் என்ன என்னங்க
ஏன்டா டேய் உன் தங்கச்சி நீயே வச்சுக்கிறியா? அறிவு இருக்கா உனக்கு?
வச்சுக்கிறேன்? என்னன்னு வச்சுக்கிறா ஐயா?
ஏய் ஏய்
எனக்கு ஒரே ஒரு தங்கச்சிங்க, குழந்தைய கண்ணு கட்டுமா வாழ்த்துதே, கல்யாணம் வயசு ஆகி போச்சு.
ஆஹா,
எங்க எங்க மாப்பிள்ளை தானே, மாப்பிள்ளையே கிடைக்கல ஐயா.
கிடைக்கல.
கட்சியில இந்த கம்மியா தான் என் கண்ணில் பட்டான்.
ஏய்,
ஆள் இந்தியா வச்சுக்கிறான கோயில் யானை மாதிரி. இவன் என்ன நல்லவனா என்னன்னு பெரியவங்க 4 பேர் விசாரிக்கணும் ஐயா.
4 பேர் விசாரிப்பு செய்வாங்க.
அதனால அவங்க ஊர்ல போய் ஒரு 4 பேர் விசாரிச்ச ஐயா, பையன் தங்கமான பையன்பா, எந்த குறையும் கிடையாது, தண்ணி கிண்ணி சாப்பிடுறது கிடையாது, யாரு பேச்சுக்கு போக மாட்டான், யாரு மூச்சுக்கு போக மாட்டான்.
ஏய் ஆஹா, போனா
அவன் பாட்டு போனானா, அவன் வேலையை பார்த்தானா, உள்ள வந்தானா அவன் பாட்டு கம்முன்னு உட்காந்து கிடப்பான்.
ஏ அடடா,
பெருமையா சொன்னாங்க ஐயா. ஊர்ல இருக்கிற பெரியவங்களா பெருமையா சொல்றாங்களே அப்படின்னு என் தங்கச்சி அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தங்க.
ஏய் நம்பி கொடுத்துட்டேன்.
நம்பி கொடுத்துட்டேன்.
ஏய்
கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து சரக்கு சாப்பிட்டு வந்து என் தங்கச்சியை போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு அடிக்கிறான்.
ஓட்டல் போட்டு நடிக்கிறானா?
ஏய் போட்டுக்கின்னு போட்டுக்கின்னு அடிக்கிறாயா.
ஓஹோ, ஏ ஆகினால
அதனால அவன் மொண்டாட்டி என் தங்கச்சி கூப்பிட்டாங்க, நானே வச்சுக்கிறேன்.
டேய் சே, அடைக்கலம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து வச்சிருன்னு சொல்லுடா மாடையா.
அடைக்கலத்தை விட்ட வச்சுக்கிறேன். என்னப்பா?
அண்ணா,
தம்பி, இருந்தாலும் தினந்தோறும் சந்திக்க வேண்டியது யார்?
தாத்தாவை சந்திக்க வேண்டும்.
தாத்தாவை சந்திக்க வேண்டாம்.
ஏ அம்மாவை சந்திக்க வேண்டும்.
புறப்பட போகலாம் தாத்தா.
புறப்படுங்கள்.